அது திருத்தப்படையில அதுல வந்து
இது கிணத்த காணையில் என்ற பகுதி மாதிரி தான் கிடக்குது.
நல்லூர் பிரதேச பராமரிப்பிலையும் அதில் இருந்து அங்கால குளம் வரைக்கும் வலிகாமம் கிழக்கு பிரதேச பராமரிப்பிலும் இருக்கு.
முதல்ல அந்த டிசிசிஎம் அந்த டிவிஷனல் மீட்டிங் நடக்கிறது நல்ல விஷயம். இங்கேயே நாங்கள் கதைச்சிட்டா நல்லா எல்லாருக்கும் தெரியும்.
ஓ
கலாசால ரோடு வந்து அந்த முன் தொடக்க பகுதி சரியான டேமேஜான பகுதி.
ஓ
அப்போ அது போட போகிறோம். மற்ற
ஒரு எக்ஸ்ட்ராவா ஸ்பெஷலா கொஞ்சம் ரோட் அப்ரூவல் எடுத்த பேர்லோ அது நீங்க சொன்ன ரோட்டா இல்லாட்டி வேறையா?
இல்லை இல்லை, அது வேறையா இருக்கலாம். அது
இல்ல ஏன் நான் இதை கேட்கிறேன்னு சொன்னா நல்லூர்ல வீதி அபிவிருத்தி திணைக்களம் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு வாரதெல்லாம் பெரிய ரோட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கனகனா திருத்தப்படையில
ஐயா அவருக்கு திரும்ப தெளிவா சொல்லுங்க, புதிய செம்மணி வீதி எங்க இருந்து எங்க போறதுன்னு சொல்லி.
சந்தை சந்தை.
நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது நக்கல் நையாண்டிகளும் இடம்பெற்றிருந்தது. அதனுடைய தலைவர் ரஜீவன் அவர்கள் ஒரு படி மேலாக சென்று வடிவேலுனுடைய பாணியில் கிணத்தை காணவில்லை என்றெல்லாம் கூறியிருந்தார். இவ்வாறு பல சர்ச்சைகளோடு நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டமானது நிறைவு பெற்றிருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இது வந்து நான் வீதி அபிவிருத்தி திணைக்களம். அதில் வந்து இந்த முறை செய்ய போடுற வேலையை நாங்கள் போடையில மேலே கலாசால ரோட்டுன்றதுல வந்து இப்போ அஸ்பால்ட் இந்த முறை அடிக்க போகிறோம். அது மேலே சரியான தேவைப்பாடு கூடின ரோட்டு ஒரு சின்ன துண்டு போன முறை எங்களுக்கு செய்யலாம் போயிட்டு அது போட்டுருவாங்க. அது மற்றது இன்னொன்று கொக்குவில் வெஸ்ட் ரோடுன்றதும் இப்போ நாங்கள் அந்த சேவிங் காசு வந்த உடனே அதுவும் ஃபைனல் பண்ணி அது ரெண்டும் போட்டுருவோம். அப்போ ரெண்டும் அஸ்பால்ட்.
ஓ நீங்கள் சொல்லுங்க எனக்கு அந்த கலாசால வீதி அதுவும் கொக்குவில் அந்த ரோட்டும் போன முறை டிசிசி மீட்டிங்ல அப்ரூவல் எடுத்தது. ஒரு எக்ஸ்ட்ராவா ஸ்பெஷலா கொஞ்சம் ரோட் அப்ரூவல் எடுத்த பேர்லோ அது நீங்க சொன்ன ரோட்டா இல்லாட்டி வேறையா?
இல்லை இல்லை, அது வேறையா இருக்கலாம். அது
இல்ல ஏன் நான் இதை கேட்கிறேன்னு சொன்னா நல்லூர்ல வீதி அபிவிருத்தி திணைக்களம் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு வாரதெல்லாம் பெரிய ரோட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளூர்
ஆமாம், இல்லை சின்ன ரோடுகளும் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அம்மன் வீதின்னு சொன்னால் அந்த நல்லூர் இந்த பின் ரோட்ல இருந்து சின்ன ரோடு தான்.
இது எங்கட டெம்பிள் ரோட்ல இருந்து இதுக்கு போறது கேம்பஸ் போற ரோட் தான் நம்ம ரோட்.
ஆனால் ஓ டெம்பிள் ரோட்ல இருந்து கொஞ்சம் ஓ இல்லை இல்லை அந்த சிவன் அம்மன் அம்மன் என்று சொல்லி நம்ம அம்மன் கோயில் சந்தி இல்லை இல்லை அது இல்லை அது இல்லை திண்ணவேலி சந்தியில இருந்து அந்த பால்பண்ண ரோடு தொடங்குற இடத்துக்கு எதிர்பக்கமா ஒரு அம்மன் கோயில் இந்த சைட்டால போகுது ரோடு உண்டு.
சிவனம்மன் கோயில் அதான் கிளியநாட சந்தியில இருந்து ரைட். அது வந்து பைலேன் மாதிரி தானே அது.
ஸோ அதில் எல்லாம் இப்போ எங்களுக்கு மேலே வந்து ஆர்டிடிக்கு சில ரோடுகள் எடுபட்டு இருக்கு. ஆனால் சரியான சின்ன ஒழுங்கியல் மாதிரி எக்ஸாம்பிள் அந்த ரோடு இருக்குது. பிறகு எங்களுக்கு உடுவில் இங்கே பக்கங்களில் கொஞ்சம் ரோடுகள் இருக்குது. அதெல்லாம் வந்து சின்ன ரோடுகள். ஆனால் அதில் எல்லாத்துக்கும் நாங்கள் அஸ்பால்ட் அடிக்கல. ஆனால் பாசபிள் 100% பாசபிள் கண்டிஷன்லாம் இருக்குது. அது வந்து மெக்கடம் பேஸில் எல்லாம் நீட்டாகவே இருக்குது அந்த ரோடு.
ஓ
ஈவன் தண்ணி பிரச்சனைகள், ட்ரைனேஜ் பிரச்சனைகள் சில காலங்களில் வந்து போகிறது. ஆனால் ரோட் வந்து பாசபிளாக இருக்குது.
இல்ல எனக்கு ஒருக்கா விளங்கப்படுத்துங்க என்னண்டா, நீங்க எடுக்கிற வீதி அபிவிருத்தி அதிகார சபை உங்களுக்கு நேர லைன் மினிஸ்ட்ரியில இருந்து ஃபண்ட் பண்ணி நினைக்கிறேன் இல்லையே?
அதிகார சபையை பற்றி அது
இல்ல மற்றது உங்களுக்கு வீதி அபிவிருத்தி திணைக்களத்துக்கும் லைன் மினிஸ்ட்ரியில தானே ஃபண்ட் பண்றவ.
எங்களுக்கு ப்ரொவின்ஷியல்
இங்க ஏஜிஏக்களால வாரதா, ஜிஏக்களால வாரதா உங்களுக்கு ஃபண்டிங்?
இல்லை இல்லை, எங்களை ப்ரொவின்சியல் கவர்மெண்ட்டுக்கு.
உங்களுக்கு டிரெக்ட் ஃபண்டிங் இல்லை, ப்ரொவின்சியல் ஃபண்டிங் இல்லோ? ஓ, அப்போ அதில் நீங்கள் எங்களுக்கு கட்டாயம் ஒன்றில் இங்கே அல்லது வந்து எங்களை டிசிசி மீட்டிங்கில் சொல்லணும் உங்களுக்கு எந்தெந்த ரோட்டு போட போறீங்க என்றால் நீங்கள் ரெண்டமா வந்து திடீரென்று டிசிசி மீட்டிங்கில் போட்டு உங்களுக்கு தெரியும் ஹோனரபிள் ராஜீவன் திடீரென்று சொல்லுவீங்க இந்த ரெண்டு ரோட்டும் போட போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
நல்லூர் ஏரியாவில் முக்கியமாக இருக்கிற வீதி அபிவிருத்தி திணைக்களம் போடாத ரோட்டு தான் எங்களுக்கு சொல்லிருப்போம்.
அது ரெண்டும் போட்டுட்டா சார் ஓகே.
இல்ல இதுல
இந்த வருஷத்தோட செய்கிற வேலையோட முடிஞ்சிடும்.
நான் ஒரு கோரிக்கையோட கேட்கிறேன்.
அதே ஒருக்கா பப்ளிக் கிட்ட சொல்லுங்க. பப்ளிக் ஓமண்டால் நாங்கள் அதை அப்ரூவ் பண்றோம். ஏனண்டா திடீரென்று டிசிசி மீட்டிங்ல நீங்கள் இதுல போட்டோன்னு எங்களுக்கு தெரியாது.
சரியா சார்? சரி, ஓகே.
எது உண்மையாவே இப்போ எனக்கு நான் இங்க வாழ்ந்தபடியே நான் தெரியும், நான் நல்லூர் இருந்தபடியே தெரியும்.
இல்லை இது
இப்போ திடீரென்று வேலணையில ஒரு ரோட்டை அப்படி போட்டோன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஓமன் தலையாட்டி விட்டுறோம்.
சரியா
போய் போய் பார்த்தா தேவையில்லாத ரோட்டா இருக்கும்.
ரோடு இல்லை.
அதை நீங்கள் ஒருக்கா
உண்மையில முதல்ல அந்த டிசிசிஎம் இந்த டிவிஷனல் மீட்டிங் நடக்கிறது நல்ல விஷயம். இங்கேயே நாங்கள் கதைச்சிட்டா நல்லா எல்லாருக்கும் தெரியும்.
ஓ
கலாசால ரோடு வந்து அந்த முன் தொடக்க பகுதி சரியான டேமேஜான பகுதி, அப்போ அது போட போகிறோம்.
ஓ
மற்றது கொக்குவில் வெஸ்ட் ரோடுன்னா அந்த கோம்பையர் மட சுடலைக்கு பக்கத்துக்கு அடுத்த லேன் அந்த ரோட்டும் வந்து ஒரு கொஞ்சம் டேமேஜான இடமா இருக்கு.
இது கதைக்கிறீர்களோ? என்ன சொல்ற வீதி என்ன சொல்றது என்ன?
அது தார் தானே போடுறீங்க?
இல்லை அஸ்பால்ட் அடிப்போம், அஸ்பால்ட்.
ஆ
இல்ல இல்ல என்னன்னா வாரம் 1 மினிட். இல்லை, உங்களோட வீதி அபிவிருத்தி வார நல்லூர் பிரதேசத்துல ஏதாவது எதிர்காலத்துல திருத்தப்பட ரோட்டுகள் ஒன்றுமே இல்லையா?
ஆமாம். இல்லை இப்போதைக்கு இல்லை சார்.
இருக்கு, ரெண்டு இருக்கு.
ஏதாவது இந்த பொற்கோள்கள் டேமேஜ்கள் வந்தால் அதை நாங்கள் இன்க்ளூட் பண்ணுவோம். மற்றபடி இந்த ஓட்டரோட இந்த வெள்ளம் நிற்கிற பிரச்சனையில் இஷ்யூ உள்ள ரோடுகள் இருக்கு. ட்ரைனேஜ் கட்டுறதுனால நாங்கள் அந்த ரோட்டு ட்ரைனேஜை போட்டு தான் போடுவோம். மற்றபடி ஃபுல்லாக செய்ய வேண்டிய ரோடுன்றது இந்த வருஷத்தோட நாங்கள் முடிச்சிருவோம்.
இதுல இங்க இருக்கிறார்களுக்கு ஒரு கோரிக்கை,
ஆக எங்களுக்கு 33 கிலோமீட்டர் தான் நல்லூர் டிவிஷனுக்கே மொத்தமாக இருக்கிற ரோட்டு. மற்ற ஆர்டிஏக்கு ஒரு கொஞ்சம் ரோடு இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஆர்டிஏ எனக்கு சொல்லுவாங்க.
அந்த ஆர்டிஏ வீதி அபிவிருத்தி திணைக்களம் இந்த ரெண்டையும் கேளுங்க டாக்டர் மிஸ்டர் ராஜீவன் ப்ளீஸ்.
மக்களிடம் ஒரு கோரிக்கை, இது சம்பந்தமாக வீதி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு உட்பட்ட ரோட்டுகள் ஏதாவது திருத்த வேண்டி இருக்குதா உங்களுக்கு? நீங்க
ஆர்டிஆர் வீதி என்று இருக்குது. நல்லூர் பிரதேச போர்டரா வச்சு கொண்டு இருக்குது புதிய செம்மணி வீதி.
ஆடியே இல்லையா?
அதுல வந்து அது ஒரு ரோட்டு திருத்தப்படவில்லை. அதுல சரியான வெள்ளங்கள்லாம் நிற்குது. அவ்வளவு மக்களும் எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தி இருக்குது அந்த வெள்ளத்தால்.
இல்ல, செம்மணி வீதி
ஐயா, புதிய செம்மணி வீதின்றது இங்க இருந்து எங்க ஸ்டார்ட் பண்றது?
ஆடியே இல்ல.
ஞானவருடைய சந்தியில இருந்து
பருத்தி ரோட்ல இருந்து அப்படியே நேரா அப்படியே
இல்ல, நியூ செம்மணி வரேன். புதிய செம்மணி வீதி வந்து ஆடியே வருதா?
இல்லை இல்லை
இல்ல, அது ஆடியே இல்ல. அங்க
இல்லை இல்லை உங்களோட தான் ரோட்டு. அவை நல்ல பேசவே கேட்க அது எங்கடையிலேயும் சொல்லிடணும்.
இல்ல, அது என்னடா ஐயா, அதுல நான் மூடி இருக்கு. ஆர்டிஏ அபிவிருத்தி திணைக்களம் எங்களை ஒரு இதாண்ட கேளுங்க. அதுல
அது யாரா சொல்லுங்க. அது இந்த புதிய செம்மணி வீதி யாருக்கு சொந்தமானது?
நல்ல பேசவே தங்கட ரோட்லயும் சொல்லுங்க. அப்ப அவைகிட்ட கேட்டால் தான் தெரியும் அது ஏதாண்டு இல்லை. இல்லை இல்லை அது அங்கே ஒரு பாதி கோப்பா பிரதேசம் இருக்கிறது சந்தி மட்டும் வந்து பள்ளம் இருக்கிற மட்டும்.
எங்க ஜப்னா எம்சி
அதுல அந்த ரோட்டு அப்படியே நேர நல்ல பிரதேசவைக்கு அங்கே தாண்டி எங்கள் கோப்பா பிரதேசவைக்கு போகுது. அது வந்து கனகாலம் திருத்தப்படையில
ஓ
ஐயா அவருக்கு திரும்ப தெளிவா சொல்லுங்க, புதிய செம்மணி வீதி எங்க இருந்து எங்க போறதுன்னு சொல்லி.
இல்ல டாக்டர்
கல்யாண சந்தை சந்தை
கல்யாங்காடு சந்தியில இருந்து
இலங்கை
யாராவது தெரிஞ்சாக்கள் இருக்கிறீங்களா புதிய செம்மணி வீதி ஏதான்னு சொல்லி நம்ம வந்து ஓ
இல்ல, எனக்கு அந்த பாதை தெரியும், பாதை தெரியும். அது இலங்கை நாயம்மன் கோயிலிருந்து தொடங்கி பின்னு வயல்வெளிக்கு போகுது அந்த ரோட்டு.
ஓ ஓ அந்த
இப்ப என்ன கேள்வி என்னென்றால் அந்த ரோட்டு யாருக்கு சொந்தமானது அதை சொல்லுங்க யாராவது.
அதான் நல்ல பிரச்சனை இருக்கா வேற. அது ஆர்டிகே ரோடு தான். ஆர்டிகே அவங்க என்ன அது திருத்தப்படையில அதுல வந்து
இது கிணத்த காணையில் என்ற பகுதி மாதிரி தான் கிடக்குது. இது சம்பந்தமாக நல்லூர் செம்மணி வீதி யாருக்கு சொந்தமான வீதி என்பதை உடனடியாக நல்லூர் பேசுகிறதுக்கு
நல்ல புதிய சம்மானி
அதுல வந்து கோயம்புத்தூர் ரோட்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்கும் நல்லூர் பிரதேச பராமரிப்புலையும் அதுல இருந்து அங்கால குளம் வரைக்கும் வலிகாமம் கிழக்கு பிரதேச பராமரிப்புலையும் இருக்கு. இல்ல சார், நல்லூர் பிரதேச சபையும் வலிகாமம் கிழக்கு பிரதேச மரையர வாசி வருது. இல்ல சார், இதுல குறுபாடு இல்லையா? அது
அடுத்த ஸ்லைடு தட்டுங்க ஒருக்கா. பிரேசவே இப்போ ரோட் போட்டிருக்கீங்களோ அதுல இல்லையே அந்த ரோட்டே காணையிலே. பழமை எங்களுக்கு ரோட் காணா போறது, குளம் காணா போறது.
இல்ல சார்,
அது எத்தனை தடவை நாங்கள் வளைக்கோழி வேண்டிய பிரேச வேலையெல்லாம் சொன்னாங்க, கூட்டங்களை சொன்னாங்க.
இல்லாட்டா அதே முறைக்கு ஆட் பண்ணுங்க. அதே முறைக்கு ஆட் பண்ணீங்கன்னா நல்ல.
இல்ல, அது எனக்கு தெரியும் அந்த வீதி.
இல்ல சார், அது ரோட்டு நல்லா இருக்கு, அதுல ட்ரைனேஜ் தான் பிரச்சனை. அதுல வந்து
இல்ல, அந்த தண்ணி போற அந்த அந்த
ஐரிஸ் ரெண்டு இடத்த ரெண்டு ஐரிஸ் போட வேணும், மற்றபடி ரோட்டு ஓகே.
போஸ்ட்வே அது சம்பந்தமா உரிய கரிசனையை மேற்கொள்ளுமாறு
ரோட்டும் பெருசா இல்ல, ரோட்டும் பெருசா நல்லா இல்லை. அதுல
இந்த நல்லூர் பிரதேச சபை செயலாளரையும் நான் வருகின்ற கோப்பாய் கூட்டத்தில் அதை நான் கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் அது சம்பந்த கலந்துரையாடி என்ன நடவடிக்கை நாங்கள் போய் பார்த்தோம் நினைக்கிறேன். அந்த மழை காலத்தில் அதுல மைக்ரோ அந்த கோஸ்பேயை மூடி ரோட்டு போட்டிருக்கா,
அது நூடி ரோட் போட்டதால ரோடாம போட்டிருக்கீங்க ரோட்டு.
போட்டிருந்தா
அது நல்ல பெருசா தான்.
அது செய்யலாம் என்ன மாதிரி?
அதுல வந்து தண்ணி வழிஞ்சோறது போட்ட ஐரிஸை விடவும் அதை கடந்து போற பைலேன் வந்து உயரமா போட்டுட்டினோம். அது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னம் போட்டது. இப்போ அந்த இப்போ சொல்ற அந்த ரோட்டை நாங்கள் இந்த முறை செய்து கொடுக்க போறோம்னா வெட்டி கொஞ்சம் பதிச்சு கொங்கிரீட் பண்ணி வரோம், ரோட்டாலே தண்ணி ஓடுற மாதிரி. இந்த ஒரு 2-3 மாதத்துக்கு அந்த ரோட்டை நாங்கள் பதிச்சு கொங்கிரீட் பண்ணி கொடுப்போம்.
சரி, நன்றி நன்றி
நன்றி. இந்த நேரத்தில் நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவில் இணைந்து கொண்டிருக்க
தொழில் நீரியல் வள திணைக்களம் கடந்த மினிஸ்ட்ரியாலேயே எங்களுக்கு J89 J90 அதாவது மணியந்தோட்டத்திலிருந்து உதயபுரம் வரையிலான வீதி புனரமைப்பு வந்து தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இல்ல, இந்த
அது கார்பெட் ரோட்டா போடினோம் இல்லாட்டி அஸ்பால்ட்டா?
J89 அம்மன் வீதி எங்க இருக்கு? ஆச்சு முடியாது.
இல்லை இல்லை, நாங்கள் பீச் ரோட், அது J89 மணியந்தோட்டத்திலேருந்து உதயபுரம் வரை போய்கொண்டிருக்கு, நடைமுறையில் செய்து கொண்டிருக்காங்க.
ரோட்டா அது இப்போ ப்ராஜெக்ட் போய் கொண்டிருக்காது. அப்ப அதை விட வேறு திருத்த வேண்டிய வேலை ஒன்றும் இல்லையா?
இல்ல, அது அஸ்போல்ட்டா போட்டு கொண்டிருக்கணுமா இல்லாட்டி தார் போட்டு கொண்டிருக்கணுமா?
காப்பரேட்டா போட்டு கொண்டிருக்காங்க.
காபட் ரோட்டு அது போட்டு கொண்டிருக்கணும். அது மீதி இடத்தை 600 மீட்டருக்கு கிட்ட அது போடாம விட்டுருக்கணும். அது கேட்டால் அவ்வளோதான் சொல்லினோம்.
இல்லை, கடந்த மினிஸ்ட்ரியால டெண்டர் கோல் பண்ணி அந்த அலோகேஷன் வந்து போதியதாக இல்லாத காரணத்தினால் தற்போது பரிசீலனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு.
அதற்கு மற்றது அந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிற இந்த தண்ணியல் ஓடுறதுக்கான போக்குகள் வந்து இயற்கையாகவே தண்ணியல் ஓடக்கூடிய இடங்கள்ல பார்த்து போக்குகளை வைக்காம புட்டியான இடங்கள்ல போக்குகளை வச்சிருக்கணும். அடுத்தது அது கடற்கரை பிரதேசம், ஒரு சைட் ஃபுல்லா கடல் வெள்ளம் வர்ற இடம்.
வீதி அபிவிருத்தி திணைக்களம்,
அந்த கடல் வெள்ளம் ஏறுற இடத்துக்கு வந்து கிரவலை அடிக்கணும். அது ஒரு சீசனுக்கே கடல் வெள்ளம் ரோட்டு மட்டத்துக்கு ஏறுற நேரத்திலே முழு தண்ணியும் முழு கிரவலும் அது கரைஞ்சி போயிடும். அது ஒரு பிரயோசனம் இல்லாத வேலை.
அம்மா அது எத்தனை
ரெண்டாவது அது அந்த இடத்துல போக்குகள் வைக்கப்படுறதால் போக்குகள் முந்தி நாங்கள் பிரதேச சபையில் இருக்கும்போது அந்த போக்குகள் வைக்க இல்லாமல் இருந்தது என்னென்னா, கடல் பெருக்கெடுக்கிற நேரம் போக்குகள் கூடாக தண்ணி இங்கே உள்ள வரும். உள்ள வந்தால் அங்கே நிலப்பகுதி கடல் மட்டத்தை விட ஒரு அடி பதிவு. அப்போ பதிவாக இருக்கிறதால அதுக்கு துருசு போட்டு தான் அந்த போக்குகள் வைக்கணும்னு சொல்லி தான் நல்லூர் பிரதேச சபையால் நான் நினைக்கிறேன் 2020 பகுதிகளிலே அந்த வாய்க்கால்கள் செய்யல அந்த துருசு இப்போ போக்களை வெட்டி ஜேசிபியால் கடல் மட்டும் கொண்டு வெட்டி விட்டுருக்கீங்கன்னா கடல் தண்ணி வெள்ளப்பெருக்கு நேரத்தில் கடல் தண்ணி இங்கால வருது.
இது வீதி அபிவிருத்தி திணைக்களம் தான் பொறுப்பேற்று
நாங்கள் அங்கே கூடுதலாக நிலத்தடி நீரை பயன்படுத்தி வாரினாங்க.
கன்சல்டன்ட்.
எங்களுக்கு அந்த தண்ணி உவர் நிலமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை ஒருக்கா இந்த இடத்துல கவனத்தில் கொள்ளும்படி கேட்டுக்கொள்றோம்.
என்ன ஒருக்கா சொல்லுங்க. அது நீங்க சொன்னது
அந்த கன்சல்டன்ட் வந்து வீதி அபிவிருத்தி திணைக்களம் அவதான் கன்சல்டன்ட் பண்ணி எங்களுக்கு தந்தவன்.
இல்லை, அந்த உதயபுரம்
அது அம்மா எத்தனை கிலோமீட்டர் மொத்தமா எத்தனை கிலோமீட்டர் ரோட் அது?
1200 கிலோமீட்டர், அதுல 550, அதாவது 600 மீட்டர் தான் செய்திருக்கிறான்
1100 மீட்டர் மீட்டர்.
1200 மீட்டர் என்ன பயந்து போனேன் நான்.
மீட்டர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா அந்த ரோடு வந்து
1200 மீட்டர், அதுல 500 மீட்டர் தான் வித்துக்கு போடுறான்னு சொல்லி ஒவ்வொரு ரோட்டுக்கும் ஸ்டாண்டர்ட் இருக்கு. அது எப்படி டிசைட் பண்ற நீங்க இந்த ரோட்டு இவ்வளவு அகலத்துல போடுவோம்ன்றது?
இப்போ உண்மையிலே நாளைக்கு மீட்டிங் முதல்ல நல்ல ஒரு அட்வைஸ் வந்து என்னென்னு சொன்னால், உண்மையிலே அந்த ரோட்டுகளை பற்றி நான் கொமனாக சொல்றது வந்து உண்மையில எல்லாருக்குமே நல்ல விஷயம். நான் சார் கேட்ட மாதிரி என்னென்னு சொன்னால், A class B class road வந்து ஆர்டிஏக்கு பொறுப்பாக இருக்கும். சி தரம் டி தர வீதி வந்து ஆர்டிடிக்கு பொருத்தமாக அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க. ஏனைய வீதிகள் வந்து பிரதேச சபைக்கு இருக்கு, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது, அது மாதிரி என்ன இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படி நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் எங்கட வீதி வந்து C class D class road வந்து சென்டர்ல இருந்து ரெண்டு பக்கமும் 7.5 மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 25 அடி சென்டர்ல இருந்து ஒரு பக்கம் 25 அடி, மற்ற பக்கமும் 25 அடி. ஆர்டிஏ இந்த ரோட் வந்து சென்டர்ல இருந்து 15 மீட்டர், அதாவது 50 அடி ஒரு பக்கம், மற்ற பக்கமும் 50 அடி.
இதுதான் ரோட்டின் ஸ்டாண்டர்டான சைஸ். ஆனால் நாங்கள் போடுறது வந்து அவைலபிளாக இருக்கிற லேண்டுக்குள்ள இருக்கிற ஏரியாக்குள்ள எதை யூட்டிலைஸ் பண்ணி மினிமம் காஸ்டோட ஓரளவு போடக்கூடிய மாதிரி டிரான்ஸ்போர்ட்டுக்கு போடக்கூடிய மாதிரி போடலாமோ அது மட்டும்தான் நாங்கள் போடுறோம்.
உங்கள்கிட்ட சி கிளாஸ் டி கிளாஸ் எல்லாத்துக்குமே அதான் ஸ்டாண்டர்ட் என்ன ஒரு சென்டர்ல இருந்து 7.5 வேணும்.
7.5. ஆனால் பெரும்பாலும் இங்கே இருக்கிறது வந்து சென்டர்ல இருந்து ஒரு 2.5-3 மீட்டருக்குள்ள தான் எல்லா ரோட்டுமே இருக்கு.
ஹலோ, ஹலோ, வணக்கம். நான் என்னோட ஒரு கருத்தோண்டு முன் வைக்கிறேன் சொன்னால், இப்போ தனித்தனியே ட்ரைனேஜுகளை லெவல் பண்ணி லெவல் பண்ணி கொண்டு போறதா போய் முடியுது, எங்கே போய் ஏறுது? என்னை பொறுத்தவரை நான் சொல்றேன் சொன்னால், நல்லூர் பிரதேச ஏரியாவே முனிசிபாலிட்டி பிரதேச ஏரியாவை கொண்டோஸ் பைப் போட்டு தயாரித்தால் எங்கே ஏற்ற முறைக்கு என்ன மாதிரி இருக்கிறது என்று சொல்லி கண்டுபிடிச்சு அந்த வழியாலே அப்படியே ட்ரைனேஜை கொண்டு போனால் வடிகால் அமைப்பு சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இதுதான் நாங்கள் ஒரு மீட்டிங்கோட போட்டு கதைப்பது தீர்மானிச்சிருக்கிறோம். அதை நாங்கள் கதைச்சு கொள்கிறோம். உங்களோட கருத்துக்கு நன்றி. கூப்பிடுறோம். அதில் சம்பந்தப்பட்ட அன்றைய மீட்டிங்ல சம்பந்தப்பட்ட அதிகாரி எல்லாருமே கூப்பிடுறோம்.
வணக்கம். நான் பேச இருக்கிறது தலையாளி ஞானபைரவர் நிலையம் சார்பாக வந்திருக்கிறேன். நல்லூர் பிரதேச சபை ஏற்கனவே எங்களுக்கு அனுப்பின முன்மொழிவு திட்டத்தில் தலையாளி சபாபதி வீதி ஆகிய பிரதேசங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த வேலை திட்டம்.